ஓகே, அடுத்தது நம்ம பார்க்கலாம். பாருங்க, மிஸ். மிஸ் அப்படின்னா என்னது? Something done badly, something done wrongly. எதையோ நம்ம தப்பாக செஞ்சது, அதை தான் என்ன சொல்லுவோம்னா மிஸ்ஸுன்ற வேர்டை ஆட் பண்ணி நம்ம ஒரு புது வார்த்தை உருவாக்குவோம். சரியா? இப்போ பாருங்கள், மிஸ்பிஹேவியர், தவறான ஒரு நடத்தை. தவறு அப்படின்ற அர்த்தத்தை தான் என்ன குறிக்கும்? மிஸ்ஸுன்றது இந்த இடத்துல குறிக்கும். மிஸ்காண்டக்ட், ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க, டபுள் எஸ் கிடையாது, ஒரு எஸ், எம்ஐஎஸ். மிஸ்காண்டக்ட். மிஸ்யூஸ், தவறாக பயன்படுத்துறது. சரியா? மிஸ்கால்குலேஷன், தவறாக கால்குலேஷன் பண்ணது, தப்பாயிருச்சுன்னு சொல்லுவோம்ல, அதான். மிஸ்இன்டர்பிரிட், மிஸ் இன்ஃபர்மேஷன், தவறான தகவல். மிஸ் அண்டர்ஸ்டாண்ட், தவறான புரிதல். மிஸ்ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் சொல்லுவோம். ஃபார்ச்சூனானது அதிர்ஷ்டம், மிஸ்ஃபார்ச்சூன். சரியா? ஓகே, அடுத்து பாருங்கள், suffix பார்க்க போகிறோம். சஃபிக்ஸ்னால் என்ன சொன்னோம் நம்ம? ஒரு வேர்டோட ஆஃப்டர் அந்த வேர்ட்ஸை நம்ம ஆட் பண்ணோன்னா அதுதான் என்ன சொல்லுவோம்? சஃபிக்ஸ்ன்னு சொல்லுவோம். பாருங்கள், எம்இஎன்டின்ற சஃபிக்ஸை நம்ம ஆட் பண்ணுறோம். அதுக்கான ஒரு அர்த்தம் எப்படி கிடைக்குது பாருங்கள். பனிஷ்மெண்ட், பனிஷ் அப்படின்ற வேர்டோட மென்ட்டு, எம்இஎன்டி மென்ட்டு அப்படின்ற வேர்டை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் பனிஷ்மெண்ட்டு கிடச்சிருக்கு. Postponement, acknowledgement, appointment, commitment, retirement, abandonment, achievement, adjustment, commandment, enjoyment, involvement. ஓகேவா? இப்போ இதை ஏன் அப்ஸ்ட்ராக்ட் நவுன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளால் என்னது பார்க்க முடியாது, உணர முடியும். சரியா? இப்போ பனிஷ்மெண்ட், இப்போ நம்ம ஏதோ தவறு பண்ணிக்கிட்டோம், நம்ம வீட்டில் உள்ளவங்க, நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்ம கூட பேசாமல் இருக்காங்க. அப்போ அது ஒரு வகையான பனிஷ்மெண்ட்டு தானே. அப்போ பேசாமல் இருக்காங்க அப்படின்றத என்ன பண்ண முடியும்? உணர முடியுது நம்மளால். நம்ம அம்மா நம்ம மேலே கோவமாக இருக்காங்க அப்படின்றத உணர முடியுது. அதை தான் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? என்ஜாய்மெண்ட், நம்ம சந்தோஷமாக இருக்கோன்றது என்னதை உணர தான் முடியும். நம்ம ஃப்ரெண்டு சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு என்ஜாய்மெண்ட். அது மாதிரியான வேர்ட்ஸ் தான் இது. எம்இஎன்டி மென்ட்டுன்ற சஃபிக்ஸை ஒரு ரூட் வேர்டோட பின்னால், ஆஃப்டர் the word, அந்த வேர்டுக்கு பிறகு ஜாயின் பண்ணுறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. சரி, அடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், என்இஎஸ் நெஸ் அப்படின்ற வேர்டை வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க? ஆட் பண்ணியிருக்காங்க. நெஸ் அது ஒரு suffix. Suffix என்னது? Back side, after a word, ஒரு வேர்டுக்கு பின்னால் ஆட் பண்ணுறது. Friendliness, kindness, exactness, happiness, சரியா? ஃப்ரெண்ட்லினஸ், கைண்ட்னஸ், எக்ஸாக்ட்னஸ். கைண்ட்னஸ்னால் இரக்கமாக இருக்கிறன்றது என்னது? உணர தான் முடியாது, ஒரு abstract noun. Happiness, carelessness, bitterness கசப்புத்தன்மை, sadness, weakness, attractiveness, closeness, boldness, effectiveness. ஓகேவா? சரி, அடுத்தது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ ஷிப் அப்படின்றது இப்போ இதோட அர்த்தம் என்னது? ஓகே, இந்த ஷிப் அப்படி இருக்கா? ஓகே, இங்கே பாருங்கள், அதில் வந்து இது ஒரு நிலை, அவங்க இருக்கக்கூடிய நிலையை சொல்லுது. சரியா? Authorship, citizenship, leadership, scholarship, championship, partnership, ownership, membership, hardship, lordship. ஓகேவா? புரிஞ்சா? இதெல்லாம் என்னது? சஃபிக்ஸாக நம்ம ஆட்